வணக்கங்க. 27/3/25 யூடியூப் ஷார்ட்ஸில் நம்ம இன்றைக்கி 3 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. நம்மளுடைய ஊர் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். உங்களுக்கு ஒவ்வொரு பதிவையும் முழுமையாக கேளுங்க. ஒவ்வொரு நிமிஷம் பதிவாக தான் இருக்குங்க. மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க 20 நாட்கள் ஆன சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கன்றுகள்ங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. ரெண்டுமே நல்ல மாடுகளுக்கு பிறந்த தெளிவான காளை கன்றுகள். 20 நாட்கள் ஆகுதுங்க. ரெண்டுமே மயிலை கன்றுகள். ஜோடி கன்றுகளுடைய விற்பனை விலை 11,000 ரூபாய். நம்மளுடைய ஊர் ஈரோடு மாவட்டம் சிவகிரி. சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லையும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். உங்களிடம் கலப்பின மாடோ நாட்டு மாடோ இருக்குது, ஒரு 3 to 4 மாதங்களுக்கு பால் ஊட்ட வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த கன்றுகளை தேர்வு செய்யலாம். கன்றுகள் வாங்குறவங்க குடல் புழு நீக்கம் 30 நாட்களுக்கு ஒரு முறை பண்ணுங்கள். கன்றுகள் கரெக்டாக பால் குடிக்குதாங்கிறது பாருங்கள். கன்று கட்டுற இடத்துல கூலங்களை தூவி விட்டு கன்றுகள் கட்டுங்க. ஏன்னா மண் சாப்பிடாமல் பார்த்துக்கணும். இந்த அடிப்படையாக பண்ணிங்கன்னா ரெண்டுமே நல்ல மாட்டுங்கன்றுங்க. ரெண்டுமே நல்ல தெளிவான காளைகளாக வந்து சேருங்க. விற்பனை விலை 11,000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு பர்கூர் கன்றுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 14 மாதங்கள் ஆகுதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. பர்கூர் வேணும்னு நினைக்கிறவங்க, ஒரு கிடாரி கன்று வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 13,000 ரூபாய்ங்க. ஒரு பர்கூர் கிடாரி கன்று விற்பனை விலை 13,000 ரூபாய். நல்ல தெளிவான கிடாரி கன்றுங்க. நல்ல வாட்டசாட்டமாக இருக்குங்க. பர்கூருங்கிறது ஈரோடு மாவட்டம் அந்தியூர்லேருந்து மேலே மலைகளில் விவசாயிகள் தங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக வளர்க்கக்கூடிய ஒரு பாரம்பரியமான நாட்டு மாட்டு இனம் தானுங்க. இந்த பர்கூர் கன்று இங்கே லோக்கலில் மேலேருந்து கொண்டு வந்து கீழே வந்து வச்சுருக்குறாங்க. நல்லா பழக்கங்க, கை பழக்கத்தில் இருக்குது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மூக்குத்தலை லோ பட்ஜெட்டில் இருக்குதுங்க. சந்தை மதிப்பாகவே நம்ம சொல்லியிருக்கிறோம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 13,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பல் போடாத தார்பார்க்கர் கிடாரிங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா 20 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல பெருங்கூட்டான கிடாரி, பல்லு போடலிங்க. நல்ல தரம். தார்பார்க்கர் வேணும், பல் போடாத வேணும், நல்ல பெருவெட்டில் வேணும், சுழி சுத்தமாக வேணும், ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற மாதிரி வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். காது உள்மடலுங்க, அந்த பின்னாடி அரை இது எல்லாமே அந்த பிங்க் நிறத்தில் இருக்குங்க. தார்பார்க்கர் மேலே ஈடுபாடு இருக்கிறவங்க நல்ல தரமான கிடாரியை வேணும்னா தாராளமாக வாங்குங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 33,000 ரூபாய்ங்க. ஏன்னா இந்த மாதிரியான நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் கன்றுகள் விற்பனைக்கே வர்றது இல்லைங்க. 1 2 எங்கேயாவது விற்பனை கிடைக்குது. வரும்போது நம்ம பதிவாக போடுறோம். விற்பனை விலை 33,000 ரூபாய். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனல் வீடியோக்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.